பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். வருகிற 11, 12, 13, அதாவது ஏப்ரல் 11, 12, 13 இந்த 3 தேதிகளையும் நம்ம வந்து மதுரை மாவட்டம் கடவூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஜெஸ்ஸின்னு ஒரு வளாகம் இருக்குது. அந்த வளாகத்தில் 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்பு, RTI பயிற்சி வகுப்பு நம்ம நடத்த போகிறோம்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு ஏகப்பட்ட பேர் நெகட்டிவ் விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. உண்மையிலே ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விமர்சனங்கள் அதெல்லாம். அந்த மாதிரி பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழிமுறையை தற்போது எடுத்திருக்கிறீங்க. நீங்கள் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தில் பயணிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பணமாக மாற்ற ஆரம்பிச்சிட்டிங்க. இப்படியெல்லாம் வந்து பயங்கரமான விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. அதற்கான செயல் என்னங்கிறத நீங்கள் பார்க்கணும். இத்தனை கால வருடமாக நீங்கள் எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பணத்திற்காக நாங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ததாக நீங்கள் எங்கள் மீது குற்றம் சுமத்துறதுக்கு ஒரு பாயிண்ட் கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு மிக தெள்ள தெளிவாக இந்த சமூகத்திற்கான ஒரு சமூக சேவை செய்து கொண்டு பயணிக்கிறோம். அது நானாக இருந்தாலும் சரி, அன்புக்குனிய நண்பர் ஹக்கீமாக இருந்தாலும் சரி, அண்ணன் தியாகராஜனாக இருந்தாலும் சரி, எங்கள் டீமை சேர்ந்த அன்புக்குனிய தம்பிகள் யாராக இருந்தாலும் சரி, பணத்திற்காக நாங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யவில்லை என்பதை நான் உண்மையிலே 100% உங்களிடத்தில் நான் தைரியமாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ ஏன் இந்த பயிற்சி வகுப்புக்கு கட்டணம் நியமிச்சிருக்கோம் அப்படின்னா அதற்கான ரீசனையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வருகிற ஆகஸ்ட் 10, 2025 மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒரு மாபெரும் RTI ஆர்வலர்களுடைய மாநாடு நடத்த போகிறோம். இந்த மாநாட்டிற்கு 28 லட்ச ரூபா வரைக்கும் நிதி தேவைப்படுதுன்னு சொல்லி நம்ம வந்து திட்டமிடல் பண்ணியிருக்கோம். அப்போ நிதி திரட்டுவதற்கு பல வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறோம். அந்த நிதி திரட்டுவதற்கான ஒரு வழி தான் இந்த 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்பு. இந்த 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்பு பார்த்திங்கன்னா பாமர மக்கள் கலந்துக்க முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை நடத்தக்கூடிய நபர்களுக்கு அந்தளவுக்கு நாலேஜ்லாம் இல்லாமல் இல்லை. ஆனால் இதை ஏன் நடத்துகிறோன்னா, வழக்கறிஞர்கள், ஆவண எழுத்தர்கள், முக்கியமாக இந்த சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அன்றைக்கி ஒரு வழக்கறிஞர் வந்து மேடையில் பேசுகிறாரு. என்னென்னா, RTI என்னதான் நாங்கள் லா படித்தாலும் இந்த RTI சட்டத்தை பற்றி உண்மையிலே எனக்கு தெரியாது. இவர்களை நான் பின்தொடர்ந்ததற்கு பிற்பாடு தான் இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதா, உண்மையிலே நம்ம வந்து இவ்வளோ காலம் இதை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம் நினைத்து உண்மையிலே நான் லா படித்ததுக்கு எனக்கே ஒரு வெக்கமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மேடையில் பேசினார். எங்களுடைய மேடையில் வந்து அவர் பேசினார். இவர் போன்ற வழக்கறிஞர்கள் நிறைய பேர் என்ன செய்ய இருக்கிறாங்க, அவங்க எங்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்காங்க. அவங்க ஒரு நட்பின் அடிப்படையில் இந்த சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் நினைக்கும் போது இதை நீங்கள் ஒரு, அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, இலவசமாக நீங்கள் ஒரு நிதிய மாநாட்டிற்கு நீங்கள் தர வேண்டாம். பெரிய நபர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உண்மையிலே ஒரு 6500 ரூபாய் என்பது அவர்களுக்கு பெரிய நிதி கிடையாது. உண்மையிலே நம்ம யாருக்கிட்ட இலவசமாக போய் நம்ம கேட்கவும் நம்ம வந்து என்ன செய்யலைன்னா விரும்பலை. ரெண்டாவது, பாமர மக்கள்கிட்ட குறைஞ்சபட்சம் 500 1000 அது முடிஞ்ச வரைக்கும் அவங்க கொடுப்பாங்களே தவிர ஒரு 5000 6000 இந்த ரேஞ்சுக்கெலாம் நம்ம எல்லாம் யாரையும் எதிர்பார்க்க முடியாது. அப்போ ஒருத்தவங்கள்ட்ட 6500 ரூபா பணம் வாங்க போகிறோம் அப்படின்னா உண்மையிலே அதற்கான ஒருத்தான ஒரு காரியத்தை அவர்களுக்கு நம்மளும் செஞ்சு கொடுக்கணும். 3 நாள் அவர்களோட நம்ம தங்கியிருக்கிறோம். ரெண்டாவது அவங்க உணவு, தங்க இடம், உண்மையிலே அந்த இடம் வந்து ஒரு அற்புதமான இடம். ஒரு சட்டத்தை மட்டும் இல்லை, பல அனுபவங்களை நாங்கள் கற்றுக்கொண்ட அனுபவங்களையும் கூட அங்கே பகிர்ந்து கொள்ளும்போது அங்கே வரக்கூடிய உறவுகளுக்கு அது உண்மையிலே 100% ஒரு பெனிஃபிட்டை தரும். இதை ஏன் நடத்துகிறோன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். எதற்காக நடத்துகிறோம் அப்படின்னா, தகவல் பெறும் உரிமைச் சட்ட ஆர்வலர் மாநாடு நடத்துவதற்கான ஒரு நிதி திரட்டும் ஒரு பணியாகத்தான் நம்ம இதை செய்கிறோம். இதுவும் முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை செய்கிறதுக்கான ஒரு அடித்தளம் தான். இந்த மாநாடு நடத்துகிற நோக்கம் என்ன? என்னுடைய தேவைக்காகவோ அக்கிமுடைய தேவைக்காக மற்ற நபர்களுடைய தேவைக்காக கிடையாது, பொதுமக்களுடைய தேவைக்கு தான். ஊழல் லஞ்சம் இங்கே குறைக்கப்பட வேண்டும். இந்த RTI சட்டம் வலிமையாக்கப்பட வேண்டும். இந்த ஒரு சட்டத்தை வலிமையாக்கிட்டோம்னாவே இங்கே ஊழல் லஞ்சம் குறைஞ்சிரும், உண்மையிலே குறைஞ்சிரும். இந்த சட்டம் சரியாக செயல்பட்டால் எல்லாமே குறைஞ்சிரும் இங்கே. அப்போ நம்ம இந்த சட்டத்தை சரியாக செயல்பட வைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் ஐடியா பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். அதில் ஒரு ஐடியா தான் இந்த மாநாடு. இதில் பல தீர்மானம் ஏற்ற போகிறோம். இந்த தீர்மானத்தை எல்லாம் அரசு நிறைவேற்றி தர நம்ம கோரிக்கை வைக்க போகிறோம், அதை வலியுறுத்த போகிறோம், அந்த தீர்மானங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். அப்போ இந்த சட்டத்திற்கு ஒரு வலிமை சேர்க்கணும்னா இது அவசியமான தேவையாக இருக்குது. ஆகவே இது பொதுநல சேவை இல்லையா? இது பொதுநல தேவை இல்லையா? இது மக்களுக்கான அடிப்படை தேவை இல்லையா? இருக்கிறவன் காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடுவான், இல்லாதோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நினச்சி நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகவே உங்களோட விமர்சனங்களை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுட்டு இதை ஏன் நடத்துகிறோங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிறோங்க. இது நாள் வரைக்கும் இவங்க இதை செய்யலையே, இப்போ ஏன் செய்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல திங்க் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் இந்த சட்டத்தை இவங்க காசாக்கலையே, இப்போ ஏன் இதை வந்து காசுக்காக வந்து பயிற்சி பண்ணி கொடுக்குறாங்கிறத நீங்கள் மைண்டில் ஏற்றுனாவே எங்களுடைய செயல்பாடுகள் என்ன என்பது உங்களுக்கு புரிந்து கொள்ளும். ஆகவே விமர்சனங்களை தூக்கி ஓரமாக வச்சுட்டு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு யாராவது தெரிந்தவங்க இருந்தாங்கன்னா இந்த பயிற்சி வகுப்புல முடிஞ்ச வரை கலந்துக்க உதவி செய்யுங்க. அது மட்டும் இல்லை, மாநாடு எங்களோடு சேர்ந்து நீங்களும் கலந்து கொண்டு மாநாடை சிறப்பிப்போம். இந்த சமுதாயத்தில் நல்ல மாற்றங்களை நிகழ்த்துவதற்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். நன்றி.